எடுத்துட்டு இந்த இடையும் எடுத்துட்டு அப்படியே வண்டி கவர் ஆகிற மாதிரி எடுத்தாங்க.
எடுத்து
சைடில் கூட போகிறது போய்க்குது. ஆ ரெண்டு பேர் மட்டும் வெட்டி வச்சுக்கிறேன்னு நினச்சிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ வண்டியை ஃபுல்லாக எடுங்க அப்படி.
ம் இது வரைக்கும் ஃபெர்டிலைசரை பயன்படுத்தாத செபாலனுடைய ரிசல்ட்டுங்க. முழுக்க முழுக்க நெட்சர்ஃப் ப்ராடக்ட் மட்டும் பயன்படுத்தப்பட்டது. கோபி, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் புஞ்சத்துறை பாளையம் கிராமத்தில் நம்ம வியாபாரி
சாமிநாதன்.
சாமிநாதன் தான் வந்து வெட்டுறாருங்க. ஏனுங்க சாமிநாதன், எப்படி வெயிட் நல்லா இருக்குங்களா?
வெயிட் நல்லா இருக்குதுங்க.
ஃபெர்டிலைசர் பயன்படுத்தாத இது வரைக்கும் ஆர்கானிக்லேயே பண்ணியிருக்குது.
எல்லாம் சூப்பராக இருக்குதுங்கண்ணா.
எப்படி இருக்குதுங்க நார்மலாக?
ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
கலரெல்லாம் எப்படி இருக்குதுங்க?
கலர் நல்லா நல்ல கலருங்க, நல்ல கலருங்க.
நல்லா கலருங்க. சரி சரி. வெயிட் இப்போ நார்மலாக ஃபெர்டிலைசர் போகிறத விட இப்போ எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க இது?
இது நல்லா இருக்குதுங்க.
சரி சரி சரி, பரவாயில்லைங்க.
உரம் போடாததுக்குள்ள இது நல்லா இருக்குதுங்க. பரவாயில்லைங்க இது.
ரொம்ப நன்றி.
ஆ நல்லா.
ஏங்க நீங்கள் நிறையா காய் வைக்க வெட்ட போயிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ போன கூட எப்படி காயினுடைய குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க இது?
குவாலிட்டி இதை விட வந்து தரம் கம்மியாக தான் இருக்குதுங்க. இந்த உரம் போடாதது த தரம் நல்லா இருக்குது, கலர் நல்லா இருக்குது, காய் நல்லா வெயிட் வருதுங்க.
ஆ வெயிட் வருதுங்க.
ஆமாங்க
ஓகே ஓகே. இப்போ நிறையா பக்கம் வெட்ட போயிருப்பீங்க, அதனால் உங்களுக்கு இந்த ஃபீல்டு பற்றி இந்த காயை பற்றி எப்படி குவாலிட்டிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
ஆமாங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்ல குவாலிட்டிங்க.
சரி சரிங்க.
உரம் போடுறதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டுங்க.
ஓகே ஓகே, நன்றி.